கிடையாது. நோய் வந்துடுமா? என்னங்க, அம்மா இல்லைன்னா நான் இல்லைங்க, அப்பா இல்லைன்னா நான் வாழ்வு இல்லைங்க. மாதா பிதா குரு தெய்வங்க. ஒன்று மட்டும் சொல்லி முடிக்கிறேங்க. இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை பேர் 80% பேருக்கு நோய் இருக்குதுங்க. பிபி இருக்கு, சுகர் இருக்கு, தலைவலி இருக்கு, கை கால் குடைச்சல் இருக்கு, ஊனமா பிறந்துடுறாங்க, ஃபைல்ஸ் இருக்கு, ஹார்ட் அட்டாக் இருக்கு, என்ஜியோகிராம் பண்ணிருக்காங்க, மூளையில கட்டி, தொண்டையில கட்டி, காதுல கட்டி, வாயில கட்டி, வயிற்றுல கட்டி, உடம்பெல்லாம் அரிப்பு, புண்ணு, சுகப்பிரசவம் ஆகாத 6வது மாசம் 7வது மாசம் பிறந்ததுங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிடுறாங்க. சின்ன வயசுல தப்பான முடிவு எடுத்து வாழ்க்கையை தொடர்றாங்க. காரணம் ஆசை, ஆசை, ஆசை. என்னங்க ஆசை? இந்த உலகத்தில் அன்பெனும் பிடியுள் அகப்படும் வலைன்னு வள்ளலார் அண்ணாமலையார் பாடினாருங்க. உண்மை வேணுங்க, ஒழுக்கம் வேணுங்க, சத்தியம் வேணுங்க. இது மூன்று உங்ககிட்ட இருந்தா எது வேணாலும் ஜெயிக்கலாம். இந்த உலகத்துல இந்த ராகு காலத்தை வணங்கிவிட்டா எவ்வளவு சங்கடம் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு துயரங்கள் இருந்தாலும், எவ்வளவு கோர்ட்டு கேஸ் வழக்கு, கடன் தொல்லை, பில்லிய சூன்யம், காற்று, கருப்பு, பக்கத்து வீட்டுக்காரன் எத்து வீட்டுக்காரன் சூனியம் வச்சுட்டான் சாமி, தூங்க முடியல, வீடு கட்ட முடியல, கடன் வாங்குறேன், கடன் அடைக்க முடியல, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணல, குழந்தை பிறக்கல, கல்யாணம் பண்ண முடியல, அப்பா அப்பா பாப்பா என்ன பிரச்சனை, இதையெல்லாம் அம்மா உன் திருவடியில விட்டுடுறேன். எங்க இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. இப்ப உங்களை அழைக்க போறேன். இங்க வந்திருக்கிற மக்கள் எல்லோருக்கும் நல்ல புரிவாய் என்று நம்புகிறேன். சத்திய அருள்வார். உயிர் கொடுத்த தாய் என்னம்மா இருக்கும், கூப்பிட்ட நிமிஷத்துக்கு வர்றீங்கம்மா. காலையில அந்த அளவுக்கு உனக்கு பிரம்மாண்டமான அபிஷேகம் பண்ணேன். 71 வயது என்னை கடந்து அடுத்த வருஷம் 72. இந்த கோயிலை கட்டி 38 வருஷம் ஆகுது. வள்ளலார் சித்தர் பாருங்க, இந்த மாதிரிலாம் உலகத்துல எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. பாருங்க அம்மா எப்படி பேசுறாங்க. அம்மா, இந்த கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடு. திருமணத்தை நடத்தி விட்டு, கடன் தொல்லை, வேலை இல்லை, வருமானம் இல்லை, மனைவிக்கும் கணவனுக்கு ஒரே சண்டை, நிம்மதியா வீட்டில் இருக்க முடியல, பசங்க அப்பா அம்மா பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, நல்ல வீடு அமையல, வீடு அமைஞ்சாலும் தூங்க முடியல, பக்கத்து உபதேசிக்காரங்க சொல்ல சூனியம் சொல்றான், எப்படி வாழ்றதுனே தெரியல. அம்மா, இந்த உலகத்தில் வாழும் பக்தர்கள், வெளிநாட்டில் வாழும் பக்தர்கள், இந்திய நாட்டில் வாழும் பக்தர்கள், தமிழ்நாட்டில் வாழும் பக்தர்கள், அனைத்து பக்தர்களுக்கும் அம்மா கருணையோடு எல்லா அருளும் ஆனந்தத்தோடு அவங்க என்னென்னலாம் விஷயம் நினைச்சிருக்காங்களம்மா, ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். தயவு செய்து நம்பிக்கை வேணுங்க. யாரெல்லாம் உங்கள் மனசார வேண்டி பிரார்த்தனை வைங்க, நான் அபிஷேகம் பண்றேன், அன்னதானம் பண்றேன், பாலபிஷேகம் பண்றேன். ஞாயிற்றுக்கிழமை திருவண்ணாமலை கிரிவல பாதை அஷ்டலிங்கத்தில் 4வது லிங்கம் நிருதி லிங்கத்திலிருந்து 100 அடி, நவலிங்கம் நவசக்தி வள்ளலார் பீடம். சரியா 5 மணிக்கு வந்துருங்க. ராகு காலத்துல அம்மாவை வர வச்சு அம்மன் அருளை பெறலாம். யாரெல்லாம் எவ்வளவு சங்கடம் இருந்தா அத்தனை நிறைவேற்றலாம். இந்த சின்ன வயசு பெண்ணுங்க, சின்ன வயசு பசங்க ஆசையில தடுமாறி வாழ்க்கையே தொலைச்சிடுறாங்க. நான் சொல்றேங்க, அந்த மாதிரி தவறு பண்றவங்க அவங்க ஆயுள் முழுவதும் சந்தோஷமா வாழவே முடியாதுங்க. சின்ன வயசுலே கணவன் அகால மரணம் அடைஞ்சிருவான், இல்லைன்னா சின்ன வயசுலே பொண்ணு அகால மரணம் அடைஞ்சிருவாங்க. ஒரு கர்ஷனை, ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி தான், ஒரு மனைவிக்கு ஒரு கணவன் தான். எத்தனை தாலி கழுத்துல கட்டுறது? பணம் இருந்தா இருக்க மாட்டேன் சார். கடவுள்கிட்ட தப்பிக்க முடியாது. பயம் இருந்தாதான் பக்தி இருக்கணும். ஒவ்வொரு வீட்லையும் பயம் இருக்கணும். பெரியவங்களை வணங்கணும், அப்பா அம்மாவை நேசிக்கணும். ஒரு பெண்ணு 8 மணிக்கு மேல வெளியே எதுக்கு வீட்டுக்கு வீட்டை விட்டு எதுக்கு வெளியே போனோம்? பையன் 8 மணிக்கு மேல எதுக்கு வெளியே போனோம்? படிக்க சொல்லுங்க, தியானம் பண்ண சொல்லுங்க, பக்தியா இருக்க சொல்லுங்க, திருமந்திரத்தை படிக்க சொல்லுங்க, அப்பா அம்மா பேச்சை கேட்க சொல்லுங்க, வீட்டு வேலையை செய்ய சொல்லுங்க. படிச்சுட்டு வேலை இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கான், நல்ல வேலை கிடைக்க கோயில்ல போய் தவம் இருக்க சொல்லுங்க. எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க அப்பா அம்மா. எல்லாரும் செல்போன் நானும் பார்க்கறேன். இந்த உலகத்துல எல்லாம் மலை சுத்துற பாதையில எல்லாரும் செல்போன் பேசின்னு தான் போறீங்க. அப்ப எதுக்கு மலை சுத்த வரீங்க? செல்போன் என்ன இருக்கு? அதுல செல்போன் என்ன இருக்கு? அதுல அவ்வளவு ஆசை இருக்கு, உங்களுக்கு அவ்வளவு சுகம் இருக்குது. அண்ணாமலையாரிய நம்பல, ஏமாத்துறீங்க. அரசன் அன்று கொள்வால் தெய்வம் நின்று கொள்ளும். உண்மையா இருங்க, ஒழுக்கமா இருங்க, சத்தியமா இருங்க, அப்பா அம்மா திருவடியை வணங்குங்க, நல்லா சம்பாதிங்க, கடன் அடைங்க. எப்பவுமே பாண்டு பத்திரத்துல கையெழுத்து போடாதீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனைக்கு போய் மாட்டிக்காதீங்க. பிரச்சனை வந்தா ஒதுங்கிடுங்க. எல்லா அருளும் உங்களுக்கு கிடைத்து இன்று முதல் 14 செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டுகிறேன். பத்திரகாளி அம்மா போற்றி, முப்பெரும் சக்தியே போற்றி.
நவசக்தியின் அவதாரமே போற்றி, உலகமகா சக்தியே போற்றி, துர்காதேவி அம்மனே போற்றி, அங்காள பரமேஸ்வரியே போற்றி, அதர்வண காளியே போற்றி, சமயபுரத்து மாரியம்மா போற்றி, மகாலட்சுமியே போற்றி, துர்கா தேவியே போற்றி. இங்கு வந்திருக்கிற பக்தர்கள் எல்லாருக்கும் சிவன் 12 ஜோதிலிங்கத்துக்கு தலைவர், பஞ்சபூத ஸ்தலத்திற்கு தலைவர், அக்னி ஸ்தலத்துக்கு தலைவர், உலகத்திலேயே கோடி பேரை இழுக்கிற இடம் திருவண்ணாமலை அண்ணாமலை. அண்ணாமலை கிட்ட என்ன அருள்னா நினைத்தாரே முத்தி தரும் தலம் அண்ணாமலை, வந்தாரே வாழ வைக்கும் தலம் அண்ணாமலை. அண்ணாமலையினுடைய தான் 14 கிலோமீட்டர்ல கோடிக்கணக்கான பேர் கிரிவலம் வந்துகிட்டு இருக்காங்க. பாருங்க எப்படி உத்தரவு கொடுக்குது பாருங்க. இது உலகத்திலே 9 லிங்கங்கள், நவலிங்கமும் நவகிரகத்துக்கு கட்டுப்பட்டவை என்பதை வடிவமைத்து பத்ரகாளி அம்மன் எனக்கு குருநாதர் வடலூர் வள்ளல் பெருமான், எனக்கு ஞான தந்தை சிதம்பரம் நடராஜன் பெருமான், எனக்கு ஞானம் கொடுத்தவர் நடராஜர் தான். இன்னைக்கு இந்த முப்பெரும் சக்திகிட்டையும் நான் வேண்டிக்கிறது, ஈஸ்வரா பேசும் தெய்வமே, இங்க யாரெல்லாம் வந்திருக்காங்களோ இந்த மாவட்டத்தினுடைய வரைபட இன்ஜினியர் என் அன்புக்குரிய பாரு எப்படி அவர் பேர் குழந்தைவேல் வந்திருக்கார், அவங்களுடைய மகன் டாக்டர் வந்திருக்கிறார், அவங்க துணையார் டாக்டர் அம்மா, அவங்க மகனுக்கு தை மாசத்துல நல்ல வாழ்க்கை முடிக்கணும், அவர் எம்பி முடிக்கணும். இங்க யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அத்தனை பேருக்கும் ஈஸ்வரா நான் துணையா இருக்கேன்டா. என்னை யார் நம்புறாங்களோ அவங்களுக்கு அகால மரணம் இல்லைடா. 9 கிரகங்கள் தொல்லையே அவங்க நெருங்க விட மாட்டேன்டா, நான் பாதுகாப்பேன்டா, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆனந்தத்தை கொடுப்பேன்டா. இந்த ஜோதிலிங்கம் ஒருத்தர் தான் அற்புதமான பேசும் தெய்வம். உலகத்துல 54 சக்தி பீடம் இருக்குங்க, 12 ஜோதிலிங்கங்கள் இருக்குங்க, பஞ்சபுர ஸ்தலம் இருக்குதுங்க. ஆனா பேசுற இடம் 1-2 தாங்க இருக்கும். நல்ல பலமான சித்தர்கள் அழைத்தால், பலமான ஞானிகள் சுவாமிகள் அழைத்தால் ஓடோடி சிவபெருமான் வருவார். அவர் உருவம் கிடையாது, அருவம் கிடையாது, அவர் ஜோதியானவர்.
அவர் நம்ம என்ன நினைக்கிறோமோ அவர் புரிஞ்சுக்குவார், நம்மளை பாதுகாப்பார். இங்க யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அத்தனை பேருக்கும் அவங்க பிரார்த்தனைகள் வெற்றி பெற்று பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு அண்ணாமலை போல, ஐயப்பன் மலை போல, திருமலை போல இந்த வந்தாரை வாழ வைக்கும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரா, இங்க வராத வரும் பக்தர்கள் அத்தனை பேருக்கும் அண்ணாமலை உண்ணாமலை சமேத அருணாச்சலேஸ்வரர் அபிதகுஜாம்பாள் சமேத அவங்க எல்லாருக்கும் நல்லருள் புரியுமா. உலகத்தில் வாழும் அனைத்து பக்தர்களுக்கும், இந்திய நாட்டில் வாழும் அனைத்து பக்தர்களுக்கும், தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து பக்தர்களுக்கும் இந்த பூஜையை பரிபூர்ணமா நிறைவு செய்திருக்கோம். இப்ப தீபார்த்தனை ஏற்றி வைப்போம். இப்போ அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. இப்போ மகா தீபத்தை பாருங்க. வராகி இந்த 2025ல உலக மகாசக்தி. அவளுக்கு நிகர் இந்த பிரபஞ்சத்துல அவ்வளவு வரம் உடனே நடக்குங்க. யாரெல்லாம் வராகியை போய் வணங்குறீங்களோ அவ்வளவு வெற்றி. உலகத்திலே திருவண்ணாமலை கிரிவல பாதையில் தான் வராகி அம்மன் பேச பேச பேசுகிற அற்புத சக்தி. அம்மா இங்க வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு ஆசீர்வாதம். அம்மா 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 அம்மா, எல்லா அருளும் இருக்கட்டும். இது வராகி அம்மன். இங்க வந்திருக்கிற எல்லாரும் அம்மாவை பார்த்து வணங்கிங்க. என்ன வேணுமோ என்ன பிரார்த்தனையோ எல்லாம் வேண்டிங்க. இது சிதம்பரம் சிவகாம சுந்தரி. இது காஞ்சிபுரம் காமாட்சி. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. ராகு பகவான், கேது பகவான், நாகசக்தி, ஸ்தூல சக்தி, நாக வடிவத்தில் பத்ரகாளி அம்மன், மகாலட்சுமி அம்மன், திருச்சி சமயபுரத்து மாரியம்மன். உலகத்திலே 9 சக்தி இருக்கிற இடம் இது ஒன்னே ஒன்று. மதுரை மீனாட்சி அம்மன். இது திருக்கடையூர் அபிராமி அம்மன். எல்லா 9 சக்திகளும். கணபதி ஐயப்பன், திருப்பதி வெங்கடேச பெருமாள், அலமேலம்மாள், மகாலட்சுமி, கருடாழ்வார், ஆஞ்சநேய பெருமாள். எல்லாரும் வேண்டிங்க, எல்லா அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைத்து இந்த நாள் நல்ல நாள் அமைய வள்ளல் பெருமானை வேண்டி இந்த பூஜையை நிறைவேற்றுகிறேன். இந்த வராகி அம்மனுடைய அருள் என்னன்னா, நம்ம பேச பேச அம்மா நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பா. பெருமாள் வராகி அம்மன் வந்து ஒரு பெண் சாமி இல்லை.
கடவுள் இல்லை, பெருமாளுடைய அம்சம் அவர். திருப்பதி வெங்கடேச பெருமாளுடைய ஒரு அவதாரம் வராகி. வராகி கிட்ட என்னன்னா, இப்ப நம்ம வேண்டுறோம்னா அடுத்த நிமிஷமே நமக்கு வெற்றி ஆயிடும். வேலை ஓடணும்னா வேலை கிடைக்கும், திருமணம் ஆகணும்னா திருமணம் நடக்கும், குழந்தை வேணும்னா குழந்தை கிடைக்கும், வீடு அமையணும்னா வீடு அமையும், கடன் தொல்லை நீங்கும், கோர்ட்டு கேஸ் வழக்கு நிவர்த்தி ஆகும், கணவன் மனைவி ஆனந்தமா வாழ்வாங்க, ஒவ்வொரு பெண்ணும் தீர்க்க சுமங்கலியா இருப்பாங்க. இந்த பில்லிய சூன்ய காற்று கருப்பு செய்வினைகள்லாம் நிவர்த்தி ஆயிடும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைகளும் வெற்றியாகும். இங்க யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அத்தனை பேருக்கும் வராகி அம்மனும் நவசக்தியும் ஒன்று சேர்ந்து ஞானகுரு வடலூர் வள்ளல் பெருமான் அருளோடு இந்த பூஜையை நிறைவு செய்கிறேன். எல்லாரும் அப்படியே தரிசனம் பண்ணீங்க. கிட்ட வாங்க.